Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு இலக்கிய மஞ்சரியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றோம். உங்களது ஆக்கங்களையும் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எழுதி அனுப்புங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு. நிகழ்ச்சியின் முதல் பக்கம் வழமை போல கவிதை பக்கம். எப்படியானாலும் செய் என்ற தலைப்பில் குவைத்தில் வசிக்கும் இலங்கையைச் சேர்ந்த ஃபாத்திமா ஜினூஃபா அன்சார் எமது நிகழ்ச்சிக்கு அனுப்பியிருக்கும் கவிதை இடம்பெறுகிறது.
எது எப்படியானாலும் செய். மனிதர்கள் பெரிதும் நேர்மையற்றவர்கள், முன்பின் முரண்பாடானவர்கள், சுயநலமுடையவர்கள். எது எப்படியானாலும் அவர்களை மன்னித்துவிடு. நீ பிறர் மீது பாசமாக இருந்தால் மனிதர்கள் அதனை சுயநலம், அந்தரங்க உள்நோக்கம் கொண்டதாக எண்ணி உன் மீது குற்றம் சுமத்துவார்கள். எது எப்படியானாலும் பிறர் மீது பாசமுடையவனாக இரு. நீ வெற்றிக்குரியவனாக இருந்தால் நீ போலி நண்பர்களையும் உண்மையான எதிரிகளையும் சம்பாதிப்பாய். எது எப்படியானாலும் வெற்றி கொள். நீ நேர்மையானவனாகவும் ஒளிவு மறைவு இல்லாதவனாகவும் இருந்தால் மனிதர்கள் உன்னை ஏமாற்றிவிடலாம். எது எப்படியானாலும் நேர்மையானவனாகவும் கள்ளம் கபடமற்றவனாகவும் இரு. நீ பல வருடங்களாக கட்டியெழுப்பியதை யாரோ ஒருவர் ஓரிரவில் அழித்துவிட முடியும். எது எப்படியானாலும் நீ கட்டி எழுப்பு. நீ மன அமைதியும் மகிழ்ச்சியும் அடைந்தால் மனிதர்கள் பொறாமைப்படுவார்கள். எது எப்படியானாலும் மகிழ்ச்சியாக இரு. இன்று நீ செய்யும் நன்மையை மறுநாள் மனிதர்கள் மறந்து விடுகிறார்கள். எது எப்படியானாலும் நன்மை செய். உன்னிடமுள்ள மிகச் சிறந்ததை இவ்வுலகிற்கு கொடு. அது என்றுமே போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். எது எப்படியானாலும் நீ பெற்றுக்கொண்டுள்ள மிகச் சிறந்ததை இவ்வுலகிற்கு கொடு. எது எப்படியானாலும் உண்மையான பிரதிபலனை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வாய்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் நூலகம். ஏறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு முன்பு அனுராதபுரத்தில் வெளியிடப்பட்ட அனுராதபுரத்தின் முதுசம் என்றொரு மலர் இலக்கிய மஞ்சரியின் கவனத்துக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது, அறுபத்தி இரண்டு, அறுபத்தைந்து, எழுபது, எழுபத்தேழு ஆகிய ஆண்டுகளில் அனுராதபுரம் தொகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினரை எந்த கட்சியிலிருந்து தெரிவு செய்வது என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக இருந்த அனுராதபுரம் வாழ் முஸ்லிம்களின் முழுமையான வரலாற்று ஆவணம் இல்லாதது பெரும் குறையாக இருந்து வந்தது. இப்பணியை முன்னெடுக்க அல்ஹாஜ் எஸ் ஹமீத், M A M Dilshan, I Mohammed Jameel ஆகிய மூன்று சமாதான நீதவான்கள் ஒன்றிணைந்து அனுராதபுர முஸ்லிம் ஆய்வு மையம் ஒன்றை நிறுவி மேற்கொண்ட முயற்சியின் பலனாக இந்த மலர் வெளியிடப்பட்டதாக மலர் ஆசிரியர் அன்பு ஜவஹர் ஷா குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுர முஸ்லிம்கள் வந்தேறு குடிகளோ பரம்பரை அற்றவர்களோ இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும் இன்று புதிய நகரத்தில், அதாவது பழைய பஸ் நிலையம் தொடக்கம் புதிய புகையிரத நிலையம் உட்பட நுவரவெவ, குமிச்சங்குளம், பொன்னாரம்குளம் ஆகிய பகுதிகளில் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டுக்கு முதலே குடியிருப்பாளர்களாகவும் காணி உரிமையாளர்களாகவும் இருந்துள்ளார்கள் என்பதற்கான சட்டபூர்வமான ஆவணங்கள் இத்தொகுப்பில் உள்ளடங்கியுள்ளதையும் அன்பு ஜவஹர் ஷா தனது குறிப்பில் சுட்டிக்காட்டுகிறார். மலர் முழுவதும் விலையுயர்ந்த வழுவழுப்பு தாளில் நான்கு வர்ண அச்சில் பார்க்கச் செழிப்பாக இருக்கிறது. பக்கங்கள் குறிப்பிடாத மலராக இருந்தபோதும் நூற்று இருபத்தி நான்கு பக்கங்களை நாம் எண்ணி பார்த்து கொண்டோம். அனுராதபுரம் வாழ்ந்த வாழுகின்ற முஸ்லிம்களில் முக்கியஸ்தர்களது புகைப்படங்களும் தகவல்களும் குறிப்பிடப்பட்டுள்ளதோடு வரலாற்றுக் காலம் தொடக்கம் அங்கு முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்ததை குறிக்கும் ஆவணங்களும் புகைப்படங்களும் பதிவாகியுள்ளதை சிலாகித்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு இமாலய முயற்சியை இந்த குழுவினர் வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளார்கள். நாட்டின் சகல பிரதான நூலகங்களிலும் பல்கலைக்கழக நூலகங்களிலும் வரலாற்று ஆய்வாளர்களது தனி பாதுகாப்பிலும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு மலர் இது. உலகம் முழுவதும் வரலாறு எப்போதும் திட்டமிட்டு திரிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. தனது உண்மையான வாழ்வையும் இருப்பையும் வரலாற்றையும் யாராலும் திரிக்க முடியாது காத்துக்கொள்ள விரும்பும் ஒரு சமூகம் இந்த விடயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கும். அதையே இவர்களும் மிக அவதானத்துடன் செய்து வைத்திருக்கிறார்கள். இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் பாடல் பக்கம் ஒரு புதிய இஸ்லாமிய கீதம் என்று இடம்பெறுகிறது. Ashroff Shihabdeen இயற்றிய பாடல் ஷைபா பேகம் அப்துல் மலிக் குரலில் ஒலிக்கிறது.
ஒன்றாயிருங்கள் என்றார் நபிகள், உனக்கது மறந்ததுவா? தன்னலம் கருதி தனி வழி போனால் யாருக்கும் நன்மையுண்டா? கால்நடை கூட ஒழுங்கு உடைத்து தனி வழி செல்வதில்லை. இந்த காகங்களோ தம் கண்படும் உணவை தனித்து உண்பதில்லை. காலடி ஊறும் எறும்புகள் போகும் நிறையை பார்த்தாயா? நபி காட்டிய பாதை சிறப்பறிந்தும் நீ அதனை தேர்ந்தாயா? ஒன்றாயிருங்கள் என்றார் நபிகள், உனக்கது மறந்ததுவா? தன்னலம் கருதி தனி வழி போனால் யாருக்கும் நன்மையுண்டா? கோட்டத்தொழுகை கூறும் தத்துவம் கூடி வாழ்வதன்றோ? அதில் கூறுகள் செய்து குழப்படியானால் ஒற்றுமை வருவதுண்டோ? பூட்டுகள் போட்ட பூமணம் இருப்பினும் புண்ணியம் ஏதுமுண்டா? விட்டு பூமான் நபி புகன்றதையெல்லாம் புரிந்திட தகுதியுண்டா? ஒன்றாயிருங்கள் என்றார் நபிகள், உனக்கது மறந்ததுவா? தன்னலம் கருதி தனி வழி போனால் யாருக்கும் நன்மையுண்டா? சுவர்களில் சேரும் கற்களை போலே சேர்ந்தே வாழச் சொன்னார் நபி. சோதர பாசமே பிளவு அகற்றிட சிறந்ததோர் பாதை என்றார். அவரவர் போக்கில் ஆளொரு திசையில் அலைவதில் அர்த்தமுண்டோ? வரும் ஆகிரத்தில் இதை சரியெனச் சொல்லிட அருகதை எதுவும் உண்டோ? ஒன்றாயிருங்கள் என்றார் நபிகள், உனக்கது மறந்ததுவா? தன்னலம் கருதி தனி வழி போனால் யாருக்கும் நன்மையுண்டா? யாருக்கும் நன்மையுண்டா? யாருக்கும் நன்மையுண்டா?
அடுத்த பக்கம் இரங்கற்குறிப்பு. கல்விமானும் பிரபல எழுத்தாளருமான முன்னாள் கல்வி பணிப்பாளர் ஏ எம் சமீம் அவர்கள் தமது எண்பத்தோராவது வயதில் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று காலமானார்கள். அன்னார் பற்றி சி ரமேஷ் எழுதிய இரங்கற்கட்டுரையிலிருந்து ஒரு பகுதி இது.
பதுளையை பிறப்பிடமாகக் கொண்ட ஏ எம் சமீம் கம்பளை சாஹிரா கல்லூரியில் நீண்ட காலம் அதிபராக பணியாற்றினார். கொழும்பு சாஹிரா கல்லூரியில் உப அதிபராகவும் கல்வி ஆலோசகராகவும் முதலாம் தர கல்வி பணிப்பாளராக கடமையாற்றியவர். நாற்பத்தி எட்டாவது வயதில் ஓய்வு பெற்ற முகமது சமீம் அதன் பின்னர் சவுதி அரேபியாவில் உள்ள ரியாத்தில் இயங்கும் இலங்கை சர்வதேச பாடசாலையில் அதிபராகவும் கொழும்பில் ஹெரோ சர்வதேச கல்லூரியின் பணிப்பாளராகவும் செயலாற்றியவர். இவர் தமது ஆரம்ப கல்வியை பதுளை சரஸ்வதி வித்யாசாலையிலும் தம் உயர்கல்வியை கொழும்பு ஜாயிரா கல்லூரியிலும் கற்றார். தர்மதூத கல்லூரியில் சேர்ந்து ஆங்கில கல்வி பயின்ற காலப்பகுதியில் வரலாற்றுத் துறையில் ஆர்வம் கொண்டு இலங்கை சர்வ கலாசாலையில் வரலாற்றை ஒரு பாடமாக தெரிவு செய்து அத்துறையில் சிறப்பு பட்டம் பெற்றார். பதுளை தமிழ் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழிகாட்டியாகவும் விளங்கியவர். தர்மதூத கல்லூரியில் சேர்ந்து படித்த காலகட்டத்தில் தர்மதூதன் எனும் சஞ்சிகையையும் இவர் நடத்தினார். முகுந்தன் எனும் புனைப்பெயரில் சிறுகதைகளையும் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழுகளில் கொழும்பு ஜாயிரா கல்லூரியில் பேராசிரியர் க சிவத்தம்பியுடன் இணைந்து பணியாற்றிய ஜனாப் முகமது சமீம் அக்காலத்தில் ஈழத்தில் வெளிவந்த சிறு சஞ்சிகையில் இலக்கிய கட்டுரைகளையும் வரலாற்று கட்டுரைகளையும் எழுதினார். குறிப்பாக புனைக்கதையாசிரியர் இளங்கீரன் நடாத்திய சிறு சஞ்சிகையில் வரலாற்று கட்டுரைகளை எழுதினார். இலங்கை சாகித்ய மண்டல தெரிவுக்குழுவில் உறுப்பினராக இருந்த காலப்பகுதியில் இலங்கை முற்போக்கு சங்கத்தில் அங்கத்துவம் வகித்த எழுத்தாளர்கள் பலரை பதுளைக்கு வரவழைத்து கூட்டங்களை நடாத்தினார். ஆ முகமது சமீம் சிறுபான்மை சமூகம் தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர். இவருடைய ஒரு சிறுபான்மை சமூகத்தின் பிரச்சினைகள் என்னும் நூல் நான்கு பாகங்களை கொண்டது. முஸ்லிம்களின் பிரச்சினைகளை மையமாக கொண்டு ஆராய புகுந்த இந்நூல் இலங்கையிலுள்ள சகல சிறுபான்மை சமூகத்தினரின் பிரச்சினைகளையும் பரந்த அளவில் ஆராய்கிறது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் சிறுபான்மையோர் இனங்களின் நிலையை கூறப்புகுந்த இந்நூல் இலங்கை மலாயர்களின் நிலை, மேமன்கள் நிலை குறித்தும் விரிவாக ஆராய்கிறது. ஒரு சிறுபான்மை இனமாக வாழும் இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றினையும் அவர்கள் எதிர்கொண்ட அரசியல் பிரச்சினைகளையும் கூறிய சமீம் அவர்களின் பண்பாட்டு கலாசார வாழ்வியலையும் நூலுருவாக்கம் செய்தார்.
அவ்வகையில் வெளிவந்த நூல்களாக இஸ்லாமிய கலாசாரம், முஸ்லிம் பெண்களின் திருமண சம்பிரதாயங்கள் முதலானவற்றை கூறலாம். ஆ முகமது சமீமின் படைப்பாளிகளும் ஆய்வாளர்களும், எனது இலக்கிய தேடல்கள் என்னும் நூல்கள் இதற்கு சான்றாக அமைகின்றன. இவரின் படைப்பாளிகளும் ஆய்வாளர்களும் என்ற நூல் கவிஞர்கள், சிறுகதையாசிரியர்கள், ஆய்வாளர்கள் என மூன்று பகுதிகளை கொண்டது. சர்வ கலாசாலை கல்வியை பூர்த்தி செய்த பின்னர் ஜாஹிரா கல்லூரிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் முகமது சமீம் நுழைந்த போதே அதே கல்லூரியில் கா சிவத்தம்பி அவர்களும் ஆசிரியராக பணியாற்றினார். இக்கால பகுதியில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் யாவரும் இணைந்து பணியாற்றினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் ஜாஹிராவில் உப அதிபராக பணியாற்ற தொடங்கிய சமீம் அக்கால பகுதியில் கா சிவத்தம்பி அவர்களுடன் இணைந்து நிழல்கள் நாடகத்தை அரங்கேற்றினார். வரலாற்றுக்கும் இலக்கியத்துக்கும் பணி செய்த ஆ முகமது சமீம் தமிழ் முஸ்லிம் என பேதம் பாராட்டாதவர். மனிதரை மனிதர் என மதித்து வாழ்ந்தவர். நேர்மையாக வாழ்ந்தவர். நல்லாசிரியனாய், நல்லதிகாரியாய், நல்மனிதனாய், நற்பண்பாளனாய் விளங்கிய முகமது சமீமின் இழப்பு தமிழ் இலக்கியத்துக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் பேரிழப்பென்றால் அது மிகையில்லை.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கவனக்குறிப்பு. இலங்கை வாழ் முஸ்லிம்களால் எழுதப்பட்ட நூல்கள் மற்றும் முஸ்லிம்களின் விடயங்கள் குறித்து ஏனையவர்களால் எழுதப்பட்ட நூல் விவரங்களை எஸ் எச் எம் ஜமீல் அவர்கள் சுவடி ஆற்றுப்படை எனும் தலைப்பில் நான்கு தொகுதிகளாக வெளியிட்டிருப்பதை நாம் அறிவோம். இரண்டாயிரமாம் ஆண்டின் பின்னர் வெளிவந்த இவ்வாறான நூல்களின் விவரங்களை ஜமீல் அவர்கள் ஐந்தாவது தொகுப்பாக கொண்டு வரும் முயற்சியை ஆரம்பித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அல்ஹாஜ் ஜமீல் அவர்கள் எழுத்துத்துறையோடு சம்பந்தப்பட்ட சாத்தியப்பட்ட அனைவருக்கும் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதுடன் பத்திரிகைகள், சஞ்சிகைகள், இணையதளங்கள், முகநூல் ஆகியவற்றில் விவரங்கள் பகிரப்பட்டுள்ளன. இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறகு முஸ்லிம்களாலும் முஸ்லிம்கள் பற்றி ஏனையவர்களாலும் எழுதப்பட்ட நூல் விவரங்களை, அதாவது நூலின் பெயர், நூலாசிரியரின் பெயர், வெளியீட்டாளரும் முகவரியும், எத்தனையாவது பதிப்பு, வெளியிடப்பட்ட ஆண்டு, மொத்த பக்கங்கள், நூலின் விலை, நூலின் அளவு, I S B N இலக்கம், நூல் பற்றிய ஏழு வரிக்கு மேற்படாத விளக்கம் ஆகியவற்றை அல்ஹாஜ் ஜமீல் அவர்களது முகவரிக்கு அனுப்பி வைக்கலாம். நூல்களை அனுப்புவது விரும்பத்தக்கது. விவரங்களை பெற்ற பின்னர் அந்நூல்கள் நூலகம் ஒன்றுக்கு அன்பளிப்பு செய்யப்படும் என்றும் அவர் தனது விவரக்கோரல் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். முகவரி எஸ் எச் எம் ஜமீல், இலக்கம் நாற்பத்தி நான்கு, ஆசிரி மாவத்தை, களுபோவில, தெஹிவளை. இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் பார்வை. My name is Han என்ற திரைப்படம் பற்றிய ஒரு சிறு குறிப்பு இடம்பெறுகிறது. எழுத்து வடிவம் முஸ்தீன்.
Especially in my country, which wrongly people feel is a, people seem to say that Islam is a minority, and I think that's quite an ironic statement to make because uh, I've never been made to feel like that. I've been made to feel very special because of my religion here. We all need to uh, really trust and believe in our religions, uh, whatever religion we belong to. I'm Islamic by birth, so I believe in Allah and His sayings because I'm, uh, I'm a Muslim. So I, I think it's an outstanding, uh, I'm very proud to be a Muslim.
Muslim பயங்கரவாதிகள் எனும் மாயத்திரை அமெரிக்காவினதும் ஐரோப்பாவினதும் நலனுக்காக உலக அரங்கில் விரிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து யாராலும் ஒரு துரும்பைத்தானும் அசைக்க முடியாமற் போயிற்று. அதனடியாக எழுந்த கோர நாக்கு பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்பதுதான். அந்நாக்கு எல்லாவற்றையும் கொன்று தின்றளிக்கையிலும் முஸ்லிம் உலகின் மௌனம் அதற்கு வசதியாய் போயிற்று. My name is Khan என்ற திரைப்படம் நான் முஸ்லிம், ஆனால் நான் பயங்கரவாதி கிடையாது என்பதை மேற்கின் செவிகளுக்கு உரத்துச் சொன்னது. ஒரு அப்பாவி முஸ்லிம் இளைஞன் எப்படி பயங்கரவாதியாக்கப்படுகின்றான் என்பதையும் இஸ்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிரானது என்பதையும் துணிந்து உலக அரங்கில் ஒலிக்கச் செய்தவர் ஹிந்தி நடிகர் ஷாருக் கான். அமெரிக்க விஜயத்தின் போது ஷாருக் கான் முஸ்லிம் என்பதற்காக விமான நிலையத்தில் விசேடமாக சோதனை செய்யப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதன் விளைவாக எழுந்த உணர்வுகளையே இத்திரைப்படம் சுட்டிக்காட்டுகின்றது. இயல்பிலேயே எதையும் வேகமாக அல்லது சாதாரணமாக எதிர்கொள்ள முடியாத மக்களுடன் கோமாளித்தனமாக நடந்து கொள்கின்ற அல்லது மக்கள் வெகுளியாக பார்க்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான கதாபாத்திரத்தின் ஊடாக கதையை நகர்த்தி இருப்பதுதான் படத்தின் கருத்தியல் பலமும் காட்சியல் பலவீனமுமாகும். ஒரு முஸ்லிமாக நின்று ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயங்களை இப்படத்தில் காட்சிப்படுத்தி இருப்பினும் அவற்றையெல்லாம் தவிர்த்து கடந்து செல்லவே மனது விரும்புகின்றது. காரணம், அது பேச எடுத்திருக்கும் கதை பின்னணி அவ்வளவு உணர்வுபூர்வமானது, கனதி மிக்கது. இரண்டாயிரத்தி ஒன்று உலக வர்த்தக மைய தாக்குதலின் பின்னர் சாதாரணமாக இருந்த முஸ்லிம்களின் இயல்பு வாழ்வின் மீது பேரிடியாக விழும் வரையறையற்ற அழுத்தத்தினை ஓரளவு உணர்வுபூர்வமாக பதிவு செய்திருக்கிறது my name is Khan. உலகில் ஈரானை தவிர வேறு எந்த நாட்டிலும் இஸ்லாமிய சினிமா என்பதற்கான உதாரணங்களை தேடிப்பிடிக்க முடியாதுள்ளது. பலமான இந்த ஊடகத்தை புறந்தள்ளியே இருப்பதன் காரணமாக முஸ்லிம்களுக்கு எதிரான மேற்குலகின் பிரச்சாரங்களை வலுவோடு எதிர்கொள்ளும் திறனற்ற சொத்தியனைப் போல உம்மத் திணறிக் கொண்டிருக்கின்றது. அப்படி பார்க்கும் போது my name is Khan பெரிய ஆறுதல் தான். இந்த படம் குறித்து அதிகம் பேசப்படாமை கூட ஒரு துரதிர்ஷ்டமான நிலைதான். விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் ஆர் எஸ் எஸ் போன்ற தீவிர மதவாத அமைப்புகள் இத்திரைப்படத்திற்கு பாரிய எதிர்ப்பினை வெளிக்காட்டிய போதும் ஷாருக் கான் துணிந்து இதனை வெளியிட்டமையானது அவர் எதிர்கொண்ட பயங்கரவாதத்தின் பேரிலான குடைச்சலின் அடர்த்தியை நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. இறைத்தூதரை இழிவுபடுத்தி ஒருவன் செய்த திரைப்படத்தின் ட்ரெய்லரை பார்த்துவிட்டு கொதித்து வீதிக்கு வந்து கத்தி கூச்சல் போட்டு வெளிநாட்டு தூதரகங்களை உடைத்து தீ வைத்து அட்டகாசம் செய்த உலகளாவிய முஸ்லிம் உம்மத்தால் இறைத்தூதரின் மாண்புகளையும் புகழையும் உலகின் பார்வைக்கு கொண்டு செல்ல ஒரு நவீன திரைப்படத்தை தானும் அல்லது ஒரு கார்ட்டூன் படத்தை தானும் தயாரிக்க முடியவில்லை என்பதை குறிப்பிட்டுச் சொல்லுதல் பொருத்தமானது. இரண்டாயிரத்தி ஐந்தில் லெபனானின் பதிர் இன்டர்நேஷனல் வெளியிட்ட ஒரு கார்ட்டூன் படத்தினை மட்டும் கடந்த பத்து வருடங்களாக முஸ்லிம் உலகு சுமந்து கொண்டிருக்கிறது. இது தவிர ரிசாலா எனும் ஆண்டனி குயின் நடித்த திரைப்படத்தை தவிர இறை தூதரின் வாழ்வை எடுத்துக்காட்டும் படங்கள் வேறு எவையுமே இல்லை. இந்நிலையில் மேற்குலகம் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் பதித்த தீவிரவாத முத்திரைக்கு எதிராக முஸ்லிம் உலகால் கெமராவை கொண்டு ஒரு துரும்பை தானும் தூக்கி போட முடியாமல் போனது என்பது சொல்லி வருத்தப்படத்தக்க விடயம்தான். மொத்தத்தில் பயங்கரவாதத்துக்கு எதிரான பலவீனமான ஒரு முஸ்லிமின் குரல்தான் my name is Khan. இதைத்தான் படமெங்கும் ஷாருக் கான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
My name is Khan and I'm not a terrorist.
நிகழ்ச்சியின் இறுதி அம்சம் ரசனை பக்கம்.
ரெண்டு வாலிபர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் கேட்கிறான், பயான் எப்படி பயங்கரமா இருந்துச்சுங்கிறான். பயான் பயங்கரமா இருந்துச்சான். இது விமர்சனம் பயானுக்கு. அதுவும் இந்த காலத்துல பயங்கரம்ங்கிற வார்த்தை, அட்டகாசம்ங்கிற வார்த்தை, சூப்பர்ங்கிற வார்த்தை. நீ எதை எடுத்தாலும் சூப்பர். என்ன சொன்னாருன்னு கேட்டு பாருங்க. பயான் எல்லாம் முடிஞ்சதுக்கு என்ன சொன்னார்? பயான் சூப்பரா இருந்துச்சு, என்ன சொன்னார் தெரியாது.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டவர் நாச்சியாதீவு ரினோசா. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen.